அப்பா ஜாலி. இன்னைக்கு தான் என் பொண்டாட்டியோட தனியா எந்த தொல்லைங்களும் இல்லாம எவ்வளோ நல்லா இருக்கும். எப்போ வருவாளோ எப்போ வருவாளோ. பாடி ஒரு வாரம் காய விட்டால உனக்கு இருக்கு. இங்க வந்ததுலேருந்து கண்டுக்கவே இல்லை. எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு இருக்குமா? வா வாமா வா. டைம் வேற ஓட மாட்டேது. எப்போதான் வருவாளோ. எல்லா டிக்கெட்டையும் வெளியே கேட்டு விட்டாச்சு. என்ன ஆனந்தமா இருக்கு. எப்ப பாரு அந்த டிக்கெட்டு கூட இருந்துகிட்டே இருக்கு. எங்கன்னா தனியா விடுறாங்க என்னைய பொண்டாட்டியும் விட்டவே மாட்டாங்க. இன்னைக்கு மாவனுங்களா எல்லாரும் வெளியே வச்சாச்சு. இன்னைக்கு நானும் என் பொண்டாட்டி தான். என் பொண்டாட்டி மட்டும் தான் என் கூட.
என்ன உன் முகத்துல வந்து பல்ப் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு?
அதானே நம்ம முதல் கூட தெரியாம என்ன பண்றாரு அவரு? ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி கொஞ்ச நேரத்துல வந்துருவா.
ஓ பேசுறான்.
வந்துட்டாலோ பொண்டாட்டி.
என்னடா என்ன சிரிச்சுக்கிட்டே பொண்டாட்டின்னு எங்களை பார்த்தோன்னு இந்த ரியாக்ஷன் கொடுக்குற?
நம்ம வந்ததுல இவ்வளவு ஆனந்தமா எங்க இருக்கு?
இருக்கும் இருக்கும். என்ன பேசு, ஏன் அமைதியா இருக்க?
நீங்க எதுக்கு வந்தீங்க?
நாங்க எதுக்கு வந்தோமா? எங்களுக்கு அந்த ரூம் சொந்தம் தானே, அதான் வந்தோம்.
உங்களுக்கு இந்த ரூம் சொந்தம். யார் சொன்னது?
என் நாத்து தான் சொன்னான்.
அவளை
ஒத்துக்கோ.
ஏன்டா ஏன் என்னாச்சு?
அதானடா இங்க ஏன் குரு குருன்னு பாக்குற?
இல்ல, ஒரு மனுஷன் நிம்மதியா தனியா இருக்க தான் இங்க வந்தேன். இங்கே வந்துட்டீங்க தொல்லை பண்ண.
இது எங்க ரூம், ஆனா நாங்க வந்தோம்.
இது உங்க ரூம் இல்ல, இது யார் ரூம்? வெளியே இருக்கு பாருங்க, அதான் உங்க ரூம். போங்க.
அதெல்லாம் முடியாது மாப்பிள்ள, முடியாது. என் தங்கச்சி என்ன சொன்னா, இது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சொந்தம்னு சொன்னான். அதான்.
ஓ, உன் தங்கச்சி சொன்னான்.
ஆமாண்டா, என் நாத்து சொல்லிச்சேன் அன்னைக்கு, ஞாபகம் இல்லை?
என்ன சொல்லுச்சு?
நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் அது சொந்தம்னு.
குழந்தைங்க
ஆ ஆமாண்டா.
அவ கூட இருந்தா எனக்கு அது ரொம்ப சீக்கிரம் வந்துடும்.
எங்க கூட இல்லைன்னா உனக்கு அதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வாய்ப்பு இல்லை மவனே, வாய்ப்பு இல்லை.
எனக்கு வாட்சது அப்படி என்ன பண்ணட்டும்? அப்பா உங்களை அனுப்பிச்சு வச்சுட்டா.
ஆ ஆமாண்ணா, எங்க ரெஸ்ட் எடுக்க அனுப்பினா.
ஓ, ரெஸ்ட் எடுக்கு. மேடம் எப்போ வருவாங்க?
அது தெரியாது ப்ரோ.
தெரியாது.
மச்சான் ஏதாவது காண்டா இருக்கியா?
நான் எப்போ காண்டாக்ட் போற ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பாரு, ஹிஹி. போதுமா?
மூஞ்ச பக்கம் நார்மலா தான் இருக்கு, என்னவோ காண்டா இருக்கியோன்னு ஒரு சந்தேகம்டா.
சந்தேகம் எதுக்கு நான் காண்டாகணும்?
இல்ல நீ ஏதோ உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருந்தா வந்து நாங்க கெடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஓ, ஃபீலிங்.
இல்ல எங்களுக்கு அப்படியே தெரியும் அப்படிலாம் எதுவும் இருக்காதுன்னு. இருந்தாலும் சும்மா செக் பண்ணிட்டேன்டா மாப்பிள்ள, வேற ஒண்ணும் இல்லை.
ஓ, அப்புறம்
ஏன்டா ஏன் ஏன் ஒன் வேர்டா பேசுற?
எதுக்கு எங்க அண்ணனை டிஸ்டர்ப் பண்றீங்க? பாவம் அவரு தூங்கணும் தானே வந்திருக்காரு, தூங்கட்ட விடுங்க.
அதானே.
ஓ, மற்றவங்களுக்கு வந்திருக்கேன். இப்போ நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம என்ன பண்ணீங்க? நாங்கள் அமைதியாக பேசிக்கிறோம் அண்ணா. நீங்க நிம்மதியாக தூங்குங்க. உங்களை யாரும் தொந்தரவு பண்ணாம நாங்கள் பார்த்துக்கிறோம். தொந்தரவு பண்றதே நீங்க தாட்டா. ஏன்டா என்ன படுத்துறீங்க? அவ இருக்காளே, இதெல்லாம் அவ தான் பண்ணிருப்பான். எனக்கு தெரியும் தெரியும், அவன் வேலை தான். அப்படி பாடி உனக்கு இருக்கு. நீ குறிப்பிட்டே நீ அங்கிருந்து கிளம்பும் போதே சொன்னேன், உங்களை வாயா உனக்கு இருக்கு.
மச்சான் நாங்க வந்துட்டு சந்தோஷம் தானே?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தூங்குறியா?
இல்லடா நான் கொஞ்சம் கதை பேசலாம் தான் வந்தோம்.
உங்களுக்கு என்னப்பா பேசுங்க பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ நேரம் வேணா பேசுங்க.
போதும், அவர் ரொம்ப வச்சு செஞ்சுட்டு அவர் காண்டா இருக்காரு.
இது இன்னும் கொஞ்சம் காண்டாகட்டும். நல்லா தான் இருக்கு இவர் காண்டாகிறதுல.
டேய் அப்புறம் பாவம்டா, பாய் தான் மாத்துவ அவர்கிட்ட. நீ வேற வெறுப்பேத்தாதீங்க அவரை. அது என்னவோ கஷ்டம். ஆனா எங்க அண்ணன் காண்டாவோட ஒரு மாதிரி அழகா இருக்கு பண்ணா. அவர் என்ன திணற திணற திணறாரு, பாவமா இருக்குல்ல பார்க்கவே. என்னம்மா பண்ணுவ, உனக்கு ஆள் இல்லைல்ல, உன் ஆள் திணறா அப்போ உனக்கு கஷ்டமா இருக்கும். சரி ஓட்டாத, வா லவ் வா.
மேடம் வந்துட்டாங்க. ஆ இல்லை.
என்ன கைஸ் பேசிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா அமைதியா இருக்கீங்க. இல்லடா மாப்பிள்ளைக்கு தூக்கம் வருதான், அதான் அவனை எதுக்கு தொந்தரவு பண்ண மட்டும் நாங்க பேசல. தூக்கம் வந்தா படுத்து தூங்கு போச்சு. தூக்கம் வந்தா படுத்துக்கோங்க. பேச மாட்டீங்களா? என்னதான் பிரச்சனை?
இங்கே வாங்க.
ஏங்க நீங்க எதுக்கு இப்போ விட்டுட்டு பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்க? விடுங்க.
அதெல்லாம் முடியாது.
விடுமா?
என்கிட்ட உட்காருறியா? விடுறேன்.
சரி உட்கார்றேன், விடுங்க. அதான் உட்காந்துட்டு என்ன என்ன உருன்னு இருக்கீங்க என்ன?
அப்புறம் நாத்து பசங்க தூங்கிட்டாங்களா?
ஆ தூங்கிட்டாங்க.
ஜாலியாக ஃபன் பண்ணலாம்னு நினைச்சேன்.
ஆமான், அந்தாக்ஷரி விளையாடலாம், இல்லைன்னா பாட்டு போட்டு விளையாடலாம்னு நினைச்சேன். எங்கத்த?
அதானே, அதை விட்டு ஆளுக்கு ஒரு மூலையில கடுப்பா இருக்குல்ல.
ஆமா ரொம்ப ரொம்ப. ஆ வலிக்குது. ஏங்க நான் சும்மா தான் சொல்லுவேன் எப்பவுமே. இப்ப சும்மா வலிக்கிற மாதிரி சொல்லிட்டீங்க என்ன? இப்ப எதுக்கு ஒரு வந்து வெறுப்பேத்துறீங்க? என்ன சொல்லி தொலை, எங்க அப்படி டார்ச்சர் பண்ற? இது ஒரு டார்ச்சர், எதுவும் பண்ணிட்டு போ.
ஏன்டா ஏன் அவளை வெறுப்பேத்துற? ஏய், ஏன் கிட்ட பேச மாட்டியா?
என்னடா உன் பொண்டாட்டி டெக்னிக்கை நீ யூஸ் பண்றியா என்ன?
அவர் எதனா யூஸ் பண்ணிட்டோம், நான் காண்டா இருந்தால நம்ம பேசுவோம். அவர் அமைதியா இருக்கிறது நமக்கு நல்லதுதான். அப்புறம் நீ சொல்லுங்க, நம்மளும் தூங்கிடலாமா பேசாம?
இது ஒரு நல்ல ஐடியா தான், நானும் இதை யோசிக்கிறேன். என்ன பாய் சொல்ற?
நம்ம மட்டும் முடிச்சிருந்து என்ன பண்ண போறோம்? நம்மளும் தூங்கலாம், தூங்கி பொறுமையா இருந்துக்கலாம். அது அவுட்டிங்க்கு ஃபோட்டோ எடுக்கும் போதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃபேஸு. இருந்துக்கிட்டே இருக்காரு. எதுனா பண்ணிட்டு போட்டோம், கத்தவே கூடாது, ஏத்தம் பண்ணக்கூடாது.
அப்ப சரி. ஓகே லட்சுமி, என் கூட தான் படுப்ப?
ஆமால, நான் உன் கூட தான் படுப்பேன். ஸோ ஒரு இடத்துல திட்டுறான். என்னதான் உனக்கு பிரச்சனையா இருக்கும்? மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கான், சொல்லவும் மாட்டான், வெறும் பேத்துறான். சரி வாங்க, நானும் வரேன், தூங்கலாம்.
வாடி.
என்ன இப்படி இழுத்து குடிச்சு வச்சுட்டு இருக்கான்? இப்படிலாம் டைட் டைம் பிடிக்க மாட்டாரு. இப்போ இருக்காரு இப்பா இப்படி அந்த தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. விட்டுறாரா பாரு.
ஏய் தூங்கலான்ட்டு வர மாட்டே, வா. நீ வந்து நான் தூங்குவோம்.
இருமா, நீங்க வேற எல்லாம் பேசவே தேவையில்ல. எப்படியும் சிம்பி எஸ்கேப் ஆயிடணும்.
உங்களுக்கு என்ன வேணா பண்ணுறது. விட்டா தானே வந்தா தூங்கட்டும். ஆமாம், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு.
என்ன இவ்வளோ இழுத்து பிடிச்சி வச்சிருக்காரு? முடியலையே. கோவத்துக்கு ஒரு கடிச்சு ஸ்டோரி ஜம்மான்னு இருக்கு.
கடிக்கிறது தான் தப்பா போடுறேன்னு தெரியும். அதுக்கான ரீதியாக இருக்கா என்ன பண்ண, நீ என்ன பண்ணாலும் உனக்கு விட்டுறதா இல்லை.
சரண்டர் ஆயிடுச்சு. சரி புச்சி, சாரி, நான் என்ன பண்ணேன்?
அப்போ உங்களால தப்பிச்சு வர முடியல.
முடியல.
அதனால பாய் பகிரங்கமா தோல்வியை ஒத்துக்குச்சு.
ஆமா ஒத்துக்கிட்டேன். சரி இப்ப ஏன் உருன்னு இருக்கீங்க? ஏன் இப்படி படுத்துறீங்க நீங்க என்ன?
ஏன்டாங்க டார்ச்சர் பண்ற நீ? எப்பா தலை வலிடா நீ. உன் கூட வாழ்றதுக்கு தனியா வாழ்ந்துலன்னு தோண வச்சிடறடா. என்ன உனக்கு பாத்தீங்கன்னா அது பொய் ஆயிடுமா? அதான் உண்மை. ஒரு ஸ்டேஜ்ல வெறுக்க தான் செய்வாங்க. நீ அப்படிதான் பண்ற.
ஏங்க அவங்க சொல்றதுக்கெல்லாம் என்ன ஏங்க டார்ச்சர் பண்றீங்க? இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்க வச்சுக்கோங்க, தள்ளிட்டு நான் மட்டும் வெளியே போயிடுவோம் பார்த்துக்கோங்க, அப்படிதான் சொல்லிட்டேன்.
ஆமா, இந்த ரூம் என் ஃபிங்கர் பிரிண்ட் தானே இருந்தது. நான் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படி உள்ள வந்தீங்க?
என் நாட்டு தான் என் ஃபிங்கர் பிரிண்டே ஆட் பண்ணிட்டால, அதான் நான் வச்சு உள்ள வந்தேன்.
ஓ, உங்கள் அண்ணி ஆட் பண்ணேன்.
ஆமா கஷ்டமா இருக்கும்ல ஒவ்வொருத்தர் தான். அதனாலதான் உங்களது எந்த அன்னைக்கு அப்ப அண்ணன் வரல, அதனால அவனை விட்டுட்டேன். எப்படி இருந்தாலும் நம்ம 3 பேர்ல யாருன்னா ஒருத்தர் கூட இருக்க தானே போறான். அதான்.
ஸோ இப்போ உங்கள் அண்ணி ஃபிங்கர் பிரிண்ட்டும் இருக்கு.
ஆமா.
கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்?
என்னம்மா சொல்லிட்டு வந்தீங்க? இங்க வரணும்னு சொன்னீங்க.
நான் ஊர்லேருந்து கிளம்பும்போது என்ன சொல்லிட்டு வந்தேன்?
என்னம்மா சொன்ன? நீ நிறைய சொன்ன, அதுல எதை கேட்குறேனே தெரியல.
எங்கே நான் இருக்கணும்னு சொன்னேன்னா?
நாம தானே இருக்கோம்.
சும்மா இந்த குழந்தை மாதிரி பண்ணாதன்னு நடிக்காதுன்னு வச்சேன்னு நான் என்ன கேட்குறேன் என்ன சொல்கிறேன்னு உனக்கு தெரியும்.
ஏய் நிஜமா புரியல, நீ என்ன சொல்ற? இங்க தானே இருக்கணும், நான் தான் வந்திருக்கேன். அப்புறம் என்ன நீ கூப்பிட்டேன்னு தான் வந்துட்டேன்ல.
நான் தனியாக இங்கே இருக்கணும்னு சொன்னேன்.
நீங்க அப்படிலாம் என்கிட்ட சொல்லல.
நான் சொன்னேன், என் வீடு கொரோனா நம்ம கேபின்ல நாம மட்டும், நம்ம மட்டும்ன்றதுக்கு அர்த்தம் தெரியும்ல.
இப்ப இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு என் பொண்டாட்டி வேணும் தானே நினச்சேன் நான். ஒரு காலவர் என் கூட உன்னால் தனியாக இருக்க முடியாதுல்ல.
சரி புச்சி, கோவம் வேண்டாம் புச்சி.
தயவு செஞ்சு என் பிள்ளை கூப்பிடாதீங்க, எனக்கு கடுப்பாக இருக்கு. பாசமே இல்லாமல் சும்மா வார்த்தையை போட்டு கூப்பிடாத.
எங்க ஏங்க எப்படி பண்றீங்க? ஆல்ரெடி எனக்கு பயமா இருக்கு, அது வேற உருன்னு போயிருக்கு. அவங்களை கூப்பிட்டு வருமா என்னவோ, நான் அதை வேற யோசிச்சுட்டு இருக்கேன்.
எனக்கு புரியல. உன்னை பற்றி யோசிப்ப, உன்னை பற்றி யோசிப்ப, அவங்கள பற்றி யோசிப்ப, அதை பற்றி யோசிப்ப, எல்லார பற்றியும் யோசிப்ப, என்னை பற்றி மட்டும் யோசிக்க மாட்டேல்ல. எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன தேவை, அதை யோசிக்கவே மாட்டேன். அப்படிதானே?
அம்மா குட்டி அப்படிலாம் இல்லடி பட்டு.
வேண்டான்ட்டேன். என்னை இந்த மாதிரி எந்த போலியான வார்த்தையிலும் கொஞ்சம் அதுன்னு சொல்லிட்டேன். என்னை கத்த வச்சு பேச வச்சிடாத.
என்ன ரொம்ப காண்டாயிட்டானோ, ரொம்ப சைலண்டா பேசுறான், ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
நான் அப்பவே சொன்னேன் நம்ம வர வேண்டாம். என்ன இப்ப சிக்கிட்டியா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் என்கிட்ட எவ்வளோ சொன்னேன், அவன் சரியில்லை, அவன் தனியா அவ கூட பேசுறான். இவன் கேட்கறானா இவன்?
இதுல என்ன இருக்கு?
ஏய், நீயும் ஒரு பையன் தானே, ஏன்டா என்ன வெறுப்பேத்துற? அவன் என்னவோ சரியில்லை, அவ கூட தனியா பேசிட்டோம் தனியா இருக்கட்டோம்னா கேட்கறியாடா நீ?
இதில் நான் என்ன பண்ணேன்?
வெறுப்பேத்தாதடா, மாட்டேன் மாட்டேன்னு எங்கே சேர்த்து வச்சுட்டு வந்துடுறேன். பாவம், பாதிக்கப்படுறது உன் தங்கச்சி தான்.
அம்மா இதுல மூஞ்ச காட்டுறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
அசிங்கமாக கூட திட்டிக்கோன இந்த அம்மி குச்சி தங்கம் எதுவுமே வேண்டான்ட்டேன். எதுக்குமே நான் தகுதி இல்லாத போதுமா?
இருங்க.
என்ன தள்ளி போய் உட்கார போறீங்க? அதானே போங்க. அதான் உங்களுக்கு தெரியும், என்கிட்ட உட்காரது உங்களுக்கு பிடிக்குமா இல்லை எங்க கூட இருக்கிறதா பிடிக்குமா? அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதானே? என்னதான் இருந்தாலும் நான் வேண்டாத வந்தானே, கிளம்புங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பு.
என்ன அர்த்தம்? என்ன
ஒன்றும் இல்லைன்னு
கதவை திறங்க. யாரங்க?
வந்துட்டாங்க.
திறங்கன்னு.
உங்களுக்கு என்ன ஆல்ரெடி கவுண்டருக்கு வந்து வெறுப்பு வச்சுட்டு போயிடுவாங்க.
இங்க பாரு, இங்க பாருன்னு.
அப்புறம் நீ சொல்லுங்க.
என் அவங்க ஒண்ணுதான் கூப்பிடுறாங்க, உன்னதான் கூப்பிடுறேன்.
அப்புறம் காஃபி டீ ஏதாவது வேணுமா?
பிரியா, நீ திரும்ப.
என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ?
கூப்பிட்டு இருக்கேன், திரும்பாம என்ன?
இப்போ உள்ளார என்ன கூப்பிட்டீங்க? இப்போதானே திவ்யான்னு கூப்பிட்டீங்க, திரும்பின.
ஓ, அப்ப ஏன் கூப்பிட்டது உன்னு உனக்கு தெரியாது.
பேர் ஏய் கிடையாது. நீங்க ஏன்னு கூப்பிட்டா நான் ஏன் திரும்பணும்?
நாத்து, it's you. என்னால நம்ப முடியலையேடி. நீ ஏன் இது?
வள்ளி, நீயா இது?
ஓ, ஏன் கூப்பிட்டா உங்களுக்கு தெரியாது.
நான் பேர் ஏய் கிடையாது. திவ்யான்னு கூப்பிட்டா நான் திரும்ப. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன வேணாம்?
என்னம்மா பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடுக்க மாட்டியா என்ன?
நான் ஏன் மரியாதை கொடுக்கணும்? நீங்க யார் எனக்கு?
ஓ, நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
ஆ தெரியுமே. நீங்க எங்க மம்மியோட அப்பாவோட பையனோட பொண்டாட்டியோட அண்ணனோட பொண்டாட்டி, அவ்வளவுதானே?
இது என்ன சொல்றா?
ரொம்ப டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ்னு சொல்றா.
ஏன் பெரியவன்னு சொல்ல முடியாது, இல்ல உங்க மாமியோட அண்ணன் சொல்ல முடியாது.
அவங்களே எனக்கு தூரத்து சொந்தம் தான்.
உன் தாய் மாமா பொண்டாட்டி நான் தூரத்தை சொந்தம் உனக்கு.
ஓ, நீங்க எங்க தாய் மாமன் பொண்டாட்டியா? சாரி, இத்தனை நாள் எனக்கு தெரியாது.
சொல்லலாம் டி, அவ ரொம்ப நக்கலா மாறிட்டான்னு. என்ன உன் பேச்சு ரொம்ப நக்கல் தெரியுது?
என்ன நாங்க ஜாலியா பேசிட்டு இருக்கோம். என்ன எனக்கு உங்க கூட பேசலாம் டைம் இல்லை. என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க, கேட்கணும்னா கேளுங்க. எனக்கு வேலை இருக்கு. வெட்டியா கண்டவங்க கூட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை.
இதை யார் நீ கண்டவங்கன்ற உன் மாமியே?
யாரியா மாமி? அதெல்லாம் எனக்கு யாரும் கிடையாது. நீங்க அங்க தூங்குறாங்க.
அப்ப நான் யாரு?
எனக்கு அது தெரியாது.
இது உங்க மாமா கிட்ட சொல்லட்டுமா?
சொல்லுங்க. நானும் ஊர்ல இருந்து வந்த 10வது நாள் நினைச்சுன்னு சொல்றேன். தெரியும்ல யார் இங்க மாமி யார் இங்க மாமி இல்லைன்னு.
மாணவத்தை எந்த கதையெல்லாம் எடுக்கிற நீ?
சரி, அப்புறம் வேற?
ரொம்ப ஆணவமா பேசுற நீ. ஏய், நீ எதுக்கு இங்க இருக்க?
இஷ்டம், நான் எங்க வேணா இருப்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எதுக்கு சிவாவை தள்ளி அமிச்சிங்க?
யார் அவளை தள்ளி விட்டது? அவளே தான் போனான்.
இவளை தூக்கி வச்சா?
நான் எவ்வளோ தூக்கி வச்சேன்?
சிவாவை தூக்கி பிடிச்சிட்டு இருந்ததா சொன்னா.
ஆமா அப்படின்னு அவன் தூக்கிட்டு அவங்க வந்துருவாங்க. வேலையை பாருங்க. கூட தர மாட்டா. அவர்கிட்ட என்ன பேச்சு?
ஏய், நான் ஃப்ளோல என்னவோ சொல்றான்டி.
அவங்க அம்மா ஆச்சு பிள்ளையாச்சு, நமக்கு என்ன வந்துச்சு? நாம கதை பேசுவோம், சொல்லுங்க பார்ப்போம். புரியல கேலி, அங்க என்ன சீன் போயிட்டு இருக்கு? நீ என்ன இங்க திரும்பி கதை பேசிட்டு இருக்க? அது அவங்க ஃபேமிலி மேட்ரு, அது போய் நம்ம என்ன பண்றது? நம்ம கதை பேசுவோம். அப்புறம் நாளைக்கு என்னென்ன பிளானு, இல்ல இன்னைக்கு என்னென்ன பிளானு சொல்லுங்க பார்ப்போம்.
அப்ப நீ அவளை தூக்கி வைக்கல.
இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு கிளம்புங்க.
சிவா இங்க இல்ல.
அவன் ஏன் இங்க இருக்கணும்?
எங்க இருக்கியோ அங்கதான் அவ இருப்பா.
நான் எங்க இருக்கிறனோ எல்லா இடத்துலயும் இருக்கிறதுக்கு அவ யாருன்னு கேட்கறேன்.
அவ தாண்டா அவனை கட்டிக்க போறா.
ஒரு வாட்டி சொன்னீங்கன்னு வைங்க, அவளை போட்டு தள்ளிடுவோம் பார்த்துக்கோங்க.
என்ன
ஐடியா வேணா அவங்களே கேளுங்க, சூப்பரா சொல்லுவாங்க.
இருக்காளே என்னை சிரிக்க வச்சிருவா. இதெல்லாம் உரிமை இருக்க விடுறாளா பாரு. இப்போ இவங்ககிட்ட பேசுறதுனாலே நான் சமாதானம் ஆயிடுவேன். கேடி எப்படி சமாதானப்படுறது தெரிஞ்சு வச்சிருப்பாரு.
என்ன பாய் புசுக்குன்னு உண்மையை சொல்லிட்டா?
ஏ, பூரியில என்ன கலக்குறது, சப்பாத்தியில என்ன கலக்குறது, அதெல்லாம் அவங்க கை வந்த கலை. அவங்களே ஐடியா கேட்டா சொல்ல போறாங்க.
ஐயோ, இது கண்டுபிடிச்சிச்சா? இது வளர்ந்துடுமே. என்ன சொல்றேன்? என்னை பார்த்தா உனக்கு என்ன தெரியுது?
வேண்டியது நடக்கணும்னா எவ்வளவு கேவலமா வேணா போவீங்கன்னு தெரியுது. இப்ப என்ன?
நான் என்ன கேவலமா போயிட்டேன்?
சப்பாத்தி பூரி எதுவும் தெரியாதா என்ன உங்களுக்கு?
என்ன சப்பாத்தி, என்ன பூரி? வாமா, நமக்கு எதுக்கு மாதிரி கிட்ட பேச்சு, வாமா போலாம். நான் எதுவும் சொல்றாள் என்னன்னு கேட்டு வர, அதுக்கு பதில் கொடுக்காம எப்படி நான் வரது? இவனை பேச விட்டா அவ வளரிடுவா. அதுக்கப்புறம் நம்ம அவ்வளவுதான். யாருக்காவது ஏதாவது ஆச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். இவனை வீட்டுக்கு போயே ஆகணும்.
ஏன் கேஷுவலா கேக்குறாங்க? இதுதான் பாக்குறது உனக்கு தெரியாதோ?
உங்களுக்கு சண்டை போடணும், வெளியே போய் சண்டை போடுங்க, எனக்கு தூக்கம் வருது.
அவ உங்க அம்மாவை கொலைகாரின்றா?
அவ எங்க உங்களை சொன்னான்?
அப்ப என்ன சொல்லல?
என்னென்ன ஐடியா கேட்டுக்கோங்கன்னு தான் சொன்னான். கொலகாரின்னு அவன் சொல்லல.
அதானே உங்களுக்கு சப்ப கட்டு கட்ட தெரியாதா என்ன?
அதானே உங்களுக்கு அந்த கலக்க தெரியாதா என்ன?
என்ன இவனும் பேசுறான்? ஐயோ, அந்த ஆள் வேற எங்க போயிட்டான். அந்த ஆள் கூட சேர்ந்துட்டு என்ன கருவம், அதுல ஏதோ காசு வரும் கீசு வரும். இந்த வாழ்க்கையை பார்க்கறான், ஏதோ பண்றான், எதுக்கு போயிட்டு வந்தானே தெரியல. சொல்லவும் மாட்டான், என்ன பண்ணி தொலைறான்னு சொல்ல மாட்டான். எனக்கு என்ன கண்டுபிடிச்சிச்சு, எப்படி உங்ககிட்ட சொல்றது? அவன்கிட்ட தகவல் வேற சொல்ல முடியாது. அவன் ஃபோன் ரிப்பேர் பண்ணி வச்சு கனெக்ட் பண்ணாத. ஒரு பரதேசி எனக்கு ஒன்று வாசாங்க.
என்னங்க நான் போய் சொல்ற மாதிரி சொல்றீங்க? 12th இருந்து நானும் பார்த்துட்டு தானங்க இருக்கேன்.
அது
என்ன டுவெல்த் என்ன கதை இது? என்ன பேசுறீங்க?
ஆமா போலாம், நான் தான் சொன்னேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு.
ரொம்ப பயப்படுறாங்களே, இன்னும் கொஞ்சம் வச்சு ஓட்டும், ஏதாவது விளாடுறாங்களான்னு பார்ப்போம். என்னவோ பிளான் இருக்கு போல. அப்புறம் சிவாக்கா, பூரி நல்லா இருந்துச்சா?
நக்கலா?
இல்ல பாவம், பீஸா வாங்கியிருக்கீங்க, பிரியாணி வாங்கியிருக்கீங்க, பார்த்தேன், எதுவுமே நல்லா இல்லையே, அதான் கேட்டேன். சாப்பிட்டீங்களே பூரி, அதுவாவது நல்லா இருந்துச்சான்னு கேட்டேன்.
இப்படிதான் இதெல்லாம் இது பொறுத்து கண்டுபிடிச்சதோ தெரியல. என்ன நீ அப்பத்த வந்து பூரி பூரின்ற பிரியாணின்ற பீஸான்ற என்ன கதை?
நீ வந்தாவா வலை கட்டி போ, நாங்க போறோம். எங்களை மேல மேல இங்க வந்து காயப்படுத்துறது தானே வேலை. சிவா வா போலாம். வந்துட்டேன் மாமி.
என்ன கேர்லி பிச்சுக்கிட்டு வர்றாங்க? இரு இரு சொல்றேன்.
நீ எதுக்குடா இது கூடவே இருக்க? அந்த பொண்ணை ஏன்டா தள்ளி தள்ளி வைக்கிற? எனக்கு புரியல. ஒரு அம்மாவோட ஆசை கூட நீ நிறைவேற்ற மாட்டல.
நிறைய பேருக்கு என்ன பையனோட ஆசை முக்கியம் தோணுதா என்ன?
இங்க பாருடா, உனக்கு சில விஷயம் தெரியாது. தயவு செஞ்சு சொல்றேன், நான் பார்த்திருக்க பொண்ணுமா தங்கமான பொண்ணு உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீ பார்த்திருக்கிறதுல சாக்கடை சொல்லிட்டேன்.
ஒரு வாட்டி ஏதாவது பேசுனீங்கன்னு வைங்களேன்.
நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். என் வீட்டுக்கு ஒழுக்கமான பொண்ணு தான் வரணும், புரியுதுல?
வெளியே போங்கன்னு.
டேய்
மரியாதையா சொல்லும் போதே போயிடுங்க.
நல்லா பண்ணி வச்சுட்டல என் பையனை. எனக்கும் தெரியும் என் பையனை எப்படி என்கிட்ட இழுக்கணும்னு. இழுப்பேன், தெரிஞ்சுக்கோ.
அண்ணி அந்த பிளேடு கலர் நல்லா இல்லைல்ல, அது கொஞ்சம் மாத்தி ஓட்டணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரா ஓட்டினா நல்லா இருக்குமோ?
என்ன நக்கலான்னு கேட்டேன்.
விண்ட்ஷீல்ட் கூட மாத்தணும் அண்ணி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க நான் சொல்றதெல்லாம். அப்புறமா நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஆணவத்துல ஆடுறேன், ஏன்னா உன் கைக்குள்ள இருக்கான் தானே. எத்தனை நாளைக்குன்னு பாக்குறேன். என் பையன் என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட வருவான், தெரிஞ்சுக்கோ. பிரச்சனை தெரிஞ்சு அவனே உன்னை தூக்கி போடுறானா இல்லையான்னு பாரு.
டேய் கலர் மாத்தாதடா, அதுவே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குடும்பமா பண்ணுங்க பண்ணுங்க, எவ்வளவு நாளைக்கு நானும் பாக்குறேன்.
எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு.
நீ தேவையில்லாத கூட கூட்டு சேர்ந்துருக்க. சீரழிஞ்சு வரப்போற அம்மா கிட்ட தான் அப்ப பாத்துக்கிறேன். கடைசியா ஒண்ணு சொல்றேன், என்னைக்கா இருந்தாலும் இந்த அம்மா தான், அதை மறந்துடாத. ஏய் ஆனாலும் நீ ரொம்ப ஓவரடி.
நான் என்ன ஓவர், நான் என்ன பண்ணேன்?
இல்ல இன்னைக்கு நிறைய சில பல சம்பவம் பண்ணிருக்கியா, அததான் சொன்னேன்.
பாரு அந்த பக்கம் திருப்பிட்டா மகளே. இருட்டி என்ன கத்தல?
நான் என்ன நீ ஓவரா பண்ண?
என்னடி அங்க போயிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஏன் இந்த கலர்லாம் மாற்ற வேணாம் வேணாம், ரொம்ப நாள் இதே இருக்கே, மாத்தலாமே.
இங்க நான் கேள்வி கேட்டேன்.
மாத்தணும் தான் கேலி, ஆனா இப்படியே மாதிரி அடியேன். ஏன் நீ வேற கலர் யோசிக்கிற?
ஏய் என்ன உனக்கு திமுறா இங்க?
இல்ல நீ கொஞ்சம் பார்க்கலாம், யோசிச்சு சொல்லுங்க.
சாரிடி தங்கம், சாரிடி. கொஞ்சம் மூடோட்டா இருந்தா அதுக்குன்னு இப்படி எதுக்கு மூஞ்சி காட்டுவ?
என்னங்க நான் ஒன்றும் மூடோட்டா இல்லையே, சொல்லுங்க என்ன சொல்லணும்?
எப்படி எங்க அம்மா கிட்ட பேசிட்ட?
எல்லா வாட்டியும் வாங்கிட்டு இருக்க முடியுமா என்ன? அதான் நான் எதுக்கு மற்றவங்க கிட்டலாம் வாங்கணும், தேவையில்லை தோணுச்சு, அதான் பதில் பேசினேன், அவ்வளோதான். மற்றபடி இதில் வேற ஒன்றும் இல்லைங்க.
ஏய், என்ன வாங்க போங்கன்னு பேசுற?
அப்புறங்க வேற ஏதாவது இருக்கா என்ன?
சரிடி கோவத்துல அப்படி கூப்பிடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு அப்படி கூப்பிட மாட்டேங்க என்ன?
சரி நான் பசங்க என்ன பண்ணுறாங்க போய் பார்க்கட்டுமா? அப்படியே கீழே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வரேன். ரொம்ப நேரமாக யார்கிட்டயும் போகாமல் இருக்கும்ல.
ஆமா, நம்ம வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
இல்லையே யாராவது ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா மேப்பை பாருங்க, கண்டுபிடிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் எங்க?
ஓவர் எனர்ஜியாக இருக்கீங்களா, இல்லை மாட்ரேட் எனர்ஜியா, இல்லை நார்மலா, ப்ளஸ் கிளைமேட், இப்படி மூணு விஷயம் இருக்கு. ஓவர் எனர்ஜினா எங்கே கூப்பிட்டு போவ?
Sky park.
ஓ, அப்போ மாடரேட் எனர்ஜினா?
பீக்கு பார்க்.
டல்லு ஆவரேஜ்னா?
ஆவரேஜ்னா பக்கத்தில் இருக்க சாக்லேட் ஃபேக்ட்ரிஸ், இல்லைன்னா அந்த எஸ்டேட்ஸ், அப்படி அங்கே டேஸ்டிங் அதெல்லாம் வரும்போது கொஞ்சம் இது கிடைக்கும்ல. அதனால ரொம்ப டல்லுனா போட்டிங் இல்லைன்னா பார்க். ம்.
இவ்வளவுதானே சுத்தி பார்க்க இருக்கு?
இல்லை, காவேரி கோயில் இருக்கு, பீக் பாயிண்ட் இருக்கு. அப்புறம் நிறைய சன்ரைஸ் சன்செட் ஸ்பாட்ஸ் இருக்கு. அப்புறம் male spot, female spot, kids spot, அந்த மாதிரி சில ஸ்பாட்ஸும் இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, பார்க்கலாம்.
த்ரில்லா வேற இல்லையா?
ஸ்கை பார்க்கை விட உங்களுக்கு என்ன த்ரில்லாக வேணும்? மிரர் வாக் இருக்கு, ஸ்கைல, ஐ மீன் ஓவர் ஸ்கை டைவிங் இல்லை, கிளைம்பிங், ஜம்பிங் அந்த மாதிரி இருக்கு. வேற என்ன வேணும்?
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நான் அப்படி கேட்கல, வேற மாதிரி த்ரில்லரா?
சரி புச்சி, சாரி புச்சி. என்ன பாரு, இங்க பாரு அம்மி. அம்மி இந்த மூணு ரோட்ல வேண்டாம்.
அந்த மூடோட்டா இல்லையே, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு புச்சின்னு கூடு. அம்மையே சொல்ல மாட்டேற.
எனக்கு புரியல நீங்க என்ன கேட்குறீங்கன்ட்டு. கேளுங்க, அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்றேன்.
நம்ம ரெசார்ட்டுக்கும் மெயின் ஏரியாவுக்கு எவ்வளோ தூரம்?
நான் கொஞ்சம் உள்ளதான் ரெசார்ட் போட்டிருக்கோம். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட் சில் கிளைமேட் கேட்டதுனால அது வேற ஒரு ஊர், அந்த ஊரில் தான் போட்டிருக்கேன். நிறைய இடம் அந்த ஊரை சுற்றி அந்த பக்கம் தான் போகணும். அந்த ஊருமே ஒரு மிட் பாயிண்ட் மாதிரி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சில ஸ்பாட்ஸ்க்கு நம்ம சிட்டிக்கு தான் வரணும். போட்டிங், அப்புறம் பார்க்கு, சாக்லேட் ஃபேக்ட்ரிஸ், அதுக்கெலாம்.
சரி சரி. இந்த ஹாரர் ஹவுஸ், டெவில் ஹவுஸ் அதெல்லாம் இருக்கா?
ஏன்?
ஆமாண்டி, அந்த மாதிரி த்ரில்லிங்கா போகணும்னு ஆசையா இருக்கு. அது மாதிரி இருக்கான்னு பாருடி.
பிச்சு விடுவோம் பிச்சு.
தானே அந்த பேரை கேட்டாலே அலறி வச்சுன்னு ஓடுவாளே. அவளை போய் அதை பார்க்க சொல்றீங்க பாத்தீங்களா? அது இருந்தா கூட அந்த ஏரியா பக்கம் நம்மள கூட்டு போக மாட்டான்.
இதுக்கு என்ன உள்ள இழுத்து வச்சு தள்ள மாட்டேனே.
அம்மா என்ன மன்னிப்பியா மாட்டியா? கோமாத்த வேண்டியது நானு, தெரிஞ்சுக்கோ.
இப்ப என்னங்க உங்க பிரச்சனை?
ஏன்டா பேசிதான்டா இருக்க உன்கிட்ட, அப்புறம் என்னடா?
அவ என்கிட்ட பேசுற மாதிரி பேசல.
என்ன பேசல எனக்கு புரியல.
ஒழுங்கா அம்மைன்னு கூப்பிடுன்ட்ட, புஜ்ஜின்னு கூப்பிடுன்ட்ட. வெறுப்பேத்தாத என்ன.
இது கூப்பிடணும்னா கூப்பிடணும், கூப்பிடக்கூடாதுன்னா கூப்பிடக்கூடாது. கூப்பிடுறதாவே இல்லை.
வேண்டாமே, நான் தப்பு பண்ணிட்டேன், ஒத்துக்கிறேன்.
கையெடுங்க.
ஏய் சரிடி, தெரியாம கோவத்துல சொல்லிட்டேன்.
என்ன தாண்டா பண்ணி தொலைச்ச?
இல்ல, கொஞ்சம் மூடோட்ல எனக்கு கொஞ்சம் கூப்பிடாத சொல்லி திட்டிட்டேன்.
திட்டிட்ட. இப்போ 5 செகண்ட் நீ மறந்துட்ட. உடனே உனக்கு கொஞ்சணும் அப்படிதானே?
நான் சும்மா திட்டினா உடனே சமாதானம் ஆகணும். இப்படி கோச்சிக்கிட்டுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
எனக்கு புரியல. இவர் திட்டிட்டு வரா, உடனே இவர் சமாதானம் ஆயிடுவாரு, உடனே நம்ம சமாதானம் என்னமா? இது எந்த ஊர் லாஜிக்குன்னு எனக்கு தெரியல.
சாரி. என்ன இப்போ?
புடிச்சுக்கு புடிச்சு.
அந்த மாதிரி எதுவுமே உங்களை கூப்பிடுறதா இல்லை. இனிமேல் வாங்க போங்க மட்டும்தான், புரிஞ்சுதா? நான் நடிக்கிறேன் தானே அந்த வார்த்தையை சொல்லி, அப்புறம் என்ன? நான் எதுக்கு நடிச்சுக்கிட்டு?
ரோசி, கோவம் வேண்டாம். நீங்கள் தள்ளி வச்சோன்னு கோவம் வச்சு பாரு. எனக்கு இப்போ திருப்பி நீ மூஞ்ச விட்டு காவுற, எனக்கு ஃபீவர் ஹை ஆகிட்டே இருக்கு பாரு.
சும்மா இப்படியே பிளாக்மெயில் பண்ணாதீங்க. ஆனால் ஆகட்டும். அத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்களே, வேற யாராவது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க.
பண்ணி பார்க்க மாட்டேன்.
போதும், உங்களுக்கு பார்த்து நான் வாங்கி கட்டின வரைக்கும் ஆள் ஆளுக்கு வந்து வாங்கி கொடுப்பீங்க. நான் வாங்கிட்டே இருக்கேன்.
பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல, எங்க அம்மா வாங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. நீ எங்கம்மா வாங்குற? ஆ.
உங்க அம்மா வாங்கிட்டு இருக்காங்க, நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா, நீ தான் அம்மா திட்டுற, எங்க அம்மா எங்க வந்து திட்டுறாங்க?
ஓ சரி, அப்புறம்?
ஆனாலும் உன் வாய் கொழுப்பு தான்டா, கொழுப்பு தான். இப்படி ஏதாவது செஞ்சு முடிச்சு விட்டுறவள, அப்புறம் அவ காண்டா கூடாதுன்னு வேற சொல்லுவேன். இவர் காண்டியே தவிர ஆனா அவ காண்டா கூடாதான். இது எந்த லாஜிக்குன்னு தான் எனக்கு தெரியல.
ஏய், நானே சொல்லுது, பசங்க கிட்ட போ. என்னை பார்த்தீங்கன்னா ஒன்றும் தேவையில்ல, போட்டோம். நீ அவளை மூஞ்ச காட்டிட்டே இருப்பா, எதுக்கு இங்க இருக்கணும்?
உனக்குள்ள சேராதவங்களும் உனக்கு கெடுக்கிறாங்க. என்னடி?
எனக்கு புரியல. சொல்லிட்டீங்களே, இனிமேல் நான் பேசுறேன்னா பாருங்க.
என் கூட பேசிட்டு இருக்க, அதுல இனிமேல் வேற பேசாம இருப்பாங்க.
உங்ககிட்ட இல்லை, உங்க அம்மா கிட்ட சொன்னேன். அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும்ல. இனிமேல் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு அப்படியே தலையாட்டிடுறேன். எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டேனே.
தெரியாம வாய் கொடுத்துட்டு உன்கிட்ட மன்னிச்சிரு, வேண்டாம்.
இல்ல, நான் பண்ண தப்பு எனக்கு புரிஞ்சிடுச்சு.
ஏய், உனக்கு தெரியுதா, வர வர நமக்குள்ள நிறைய சண்டை வருது. நிறைய மாத்தி மாத்தி கோச்சுக்கிறோம், மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறோம். வேண்டாம், எனக்கு இப்படி வேண்டாம். சும்மா இப்போ ஒரு 15 மினிட்ஸ் பேசினா அது 10 நிமிஷம் சண்டையாக தான் இருக்கு. எனக்கு இப்படி பிடிக்கல, எனக்கு இப்படி வேண்டாம்.
இதுக்கு வாயை நீ தான் குறைக்கணும்.
ஆல்ரெடி உன்னை ஏற்றி விடுறாங்க, அதெல்லாம் காதுல வாங்கிக்காத.
நீ தான் அவளை வெறுப்பேத்துற, அதுக்கப்புறம் நீயே கோச்சிக்கிற, அப்புறம் நீயே சமாதானப்படுத்துற, எல்லாமே நீ தாண்டா பண்ற, நீ தாண்டா மாறணும்.
சரி, இனிமேல் நான் எதுவும் பண்ண மாட்டேன். சமாதானம். எல்லாத்தையும் அழிச்சு தூக்கி போட்டுடலாம், சரியா? எவ்வளோ வேணா திட்டு நான் கேட்க மாட்டேன்.
ஏய், யாரும் ரோஸ் போலாம்.
அதெல்லாம் இங்க இல்ல.
உண்மையை சொல்லு, இருக்கா இல்லையா?
தெரியாது.
உண்மையை சொல்லுன்னு.
நிஜமாவே தெரியாது. ஆனா இப்ப ஏதோ ஒண்ணு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அது எனக்கு என்னன்னு தெரியல.
எங்க வரப்போகுது?
சேலம்ல. அது ஏதோ சும்மா கொஞ்ச நாளைக்கு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ண போறாங்க. அதுல ஹாரர் ஹவுஸ், அப்புறம் அக்வாரியம், அப்புறம் இந்த இவங்க இருப்பாங்களே மெர்மைட்.
ஓ, மெர்மெட் ஷோலாம் இருக்கு.
ரொம்ப கிளுகிளுப்பா இருக்கோ.
பாருடா, இங்க மெர்மைட் ஷோவா?
ஆனா அது எங்க இருக்கு பார்த்தே ஆகணுமே.
அதானே செம ஷோவா இருக்கும் போல இருக்கு.
எல்லாம் எப்படி இருக்குங்க பாருங்களேன். சீச்சி. ஏய், அது எந்த ஏரியால நடக்குது மட்டும் சொல்லாத, சொல்லிட்டேன். எப்படி சொல்லுவான் பாரு.
இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் ஃப்ரெண்டுக்கு பண்ற துரோகம்.
இதை நான் சொன்னேன்னா என் ஃப்ரெண்டுக்கு படுற துரோகம் தான், சொல்ல மாட்டேன்.
அது என்
கவலையே படாதீங்க கேர்ள்ஸ். நம்ம மட்டும் இவங்களை கைட்டி விட்டு தனியா போயிட்டு போறோம்.
அப்போ நீங்க பார்க்கலாம்.
பார்ப்போம் உங்களுக்கு என்ன பிரச்சனை. மெர்மேட் ஷோ போறோம், நீங்க ஹாரர் ஹவுஸ் போங்க.
இல்ல, ஹாரர் ஹவுஸ் நீ பொண்டாட்டி கூட தான் போவேன். ஆனா கண்டிப்பா போவேன்.
ஆசைதான் சாப்பிட வடை ஒன்றும் கிடையாது.
நிஜமா நம்ம போற டைமுக்கு இருக்கா இல்ல கேன்சல்டா?
எனக்கு அது இந்த விஷயத்துல கேட்காது.
எப்படி பண்றானுங்க பாரு இவனுங்கள. இது ஒரு சாதாரண மெர்மெட் ஷோ தானே. இவங்க கொடுக்குற பில்டப் பார்த்தா எனக்கே என்னவோ மாதிரி இருக்கு. எனக்கு புரியல. உங்க ஊர்ல நிஜமாவே அது சாதாரண விஷயம்தான். ஆனா எங்க பையன் பிள்ளைங்களா அப்படிதான் தெரிவானுங்க. வேற ஒண்ணும் இல்லை, கண்டுக்காதீங்க. அந்த பில்டப் மட்டும் தான் அந்த லட்சத்துல கொடுப்பானுங்க. எவனும் இதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டானுங்க. Waste fellows, you don't worry.